உங்களுடைய நகைகளில் உங்களுக்கு எந்த விதமான நன்மையும் இல்லை. உங்களுடைய வெள்ளி, உங்களுடைய பொருள்கள் எந்த நன்மையும் இல்லை. உங்களுடைய நன்மையெல்லாம் இறைவனிடமிருந்து வரக்கூடிய அந்த இறை ஆற்றல், அந்த பண்புகள் உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது. உங்களுடைய பணமோ காசோ உங்களுடைய அலங்காரங்களோ ஆடம்பரங்களோ நிச்சயமாக விரோதமான போக்கை, உங்களுடைய சுகத்திற்கு விரோதமான பாதையை அமைத்துக் கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். இப்பொழுது இறைவனுடைய அடுத்த வார்த்தை, எனவே உங்கள் விளைச்சல்களை விரும்புங்கள், இறைவனிடம் விரும்புங்கள். ஒரு குழந்தை பெற்றுட்டு போதும் போதும் ஆயிடுது அவங்களுக்கு. ஆனால் கொஞ்ச காலம் கழித்து இன்னொன்று வேண்டும் என்று கொடு கொண்டு வருவன் யார்? இனியும் வேண்டும் என்று அடுத்ததற்கு இறைவன் அந்த ஆசையை கொண்டு வருகின்றான். பின்னர் இது போதும் என்று இருக்கும்பொழுது இன்னமும் கொண்டு வர வேண்டும், இன்னமும் வேண்டும் என்று விருப்பம் உங்களுக்கு ஏற்படுகின்றது. ஆனால் நீங்கள் வேண்டாம் என்று கூறுவீர்கள். என்னால் இதற்கு மேல் முடியாது என்று கூறுவீர்கள். இதுவரை உங்களால் முடிந்தது என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். சோதனை ஆரம்பமாகிறது. யாரொருவர் தங்களுடைய வீடுகளில் எங்களுக்கு இரண்டுக்கு மேல் வேண்டாம் என்று இருவரும் முடிவு செய்கின்றார்களோ, இது ரொம்ப பாரமாக இருக்கிறது என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். இது அவர்கள் பெற்று அவர்கள் வளர்த்தார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். சாதாரணமாக நீங்கள் சொல்வீங்க, பத்து கல்லில் ஒரு மாங்காய் கிடைக்காதான்னு. பத்து பிள்ளைகள் பெற்றாலும் அதில் ஒன்று தேரும் அப்படின்னு இறைவன் எதை அறிவிக்கிறானோ அந்த ஒன்றை கொண்டு வருவதற்காக வேண்டி ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று அவன் உங்களுக்கு தன்னுடைய பாக்கியங்களிலிருந்து கொடுத்து கொண்டிருக்கின்றான். எப்பொழுது முடிவடைகிறது என்றால், இதில் நிச்சயமாக ஒன்று சிறந்து விளங்கக்கூடியதாக இருக்கின்றது அல்லது ஒவ்வொன்றும் சிறந்து விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. இதனை மனித சமுதாயத்திற்காக இறைவன் கொடுக்கும் பொழுது அதை தடுப்பவன் எவனும் இல்லை. பணத்தை நம்பி வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு குணங்களை நம்பி வாழக்கூடிய வாழ்க்கையை கொண்டு, இறைவனுடைய ஆற்றலை கொண்டு, பெரும் ஞானங்களை கொண்டு வாழக்கூடிய அந்த மனிதன் உருவாகும் வரையில் ஒவ்வொருவருக்கும் அந்த கர்ப்பப்பையினுடைய காலம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஐம்பது வயது, அறுபது வயது என்று. இதை தடை செய்தவன் யார்? அந்த பெண்களை நாட்டின் கண்கள் என்று கூறக்கூடிய மக்கள். அந்த அகப்பார்வையோடு பிறக்கக்கூடிய குழந்தை எது என்பதை இறைவன் அறிந்திருக்கின்றானா, இவர்கள் அறிந்திருக்கின்றார்களா? ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு இதை வச்சுருக்கீங்களே, இது குருட்டு பிள்ளையாக இருந்தால் என்ன செய்வீங்க? இந்த கண்ணை கொண்டு எந்த விதமான நன்மைக்கும் அது கிடையாதுங்கிறது வந்து என்ன செய்வீங்க? ஆனால் அடுத்து பிறக்க இருக்கக்கூடியது அழகான ஞானங்களை கொண்டும் தெளிவான பார்வையை கொண்டும் பிறக்கக்கூடிய அந்த குழந்தை எதில் என்ன இருக்குது என்பது உங்களுக்கு தெரியுமா? இறைவனுக்கு தெரியுமா? இந்த இரண்டு பேர் தான் போதும்னு இருந்தால் நான் என்னுடைய வீட்டில் மூன்றாவது தடுத்து விட்டிருந்தால் இன்று நான் இல்லை.
மனிதர்களுடைய தரித்திரம் பிடித்த போக்குகளை கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை, விளைச்சல்களை சீராக்கி சீர்குலைத்துக் கொள்ளாதீர்கள். அக்கிரமமாகவும் அநியாயமாகவும் விளைச்சல்கள் உங்களுடையது என்று எண்ணாதீர்கள். இறைவன் புறத்திலிருந்து நிகழக்கூடியது. அதில் உங்களுக்கு நன்மையும் உங்களுக்கு பாக்கியமும் உங்களுக்கு பேருதவியும் இறைவனிடமிருந்து பேராற்றலும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகனோ மகளோ உங்களுக்காக. நபி ஈசா அவர்களுடைய தாய் மரியம், அவங்களுடைய மரியமுடைய அம்மா இம்ரான்கிற நபியுடைய மனைவி. அந்த அம்மாவுடைய பேர்லாம் சொல்லப்படலை. அவங்க தன்னுடைய கர்ப்பத்தில் உள்ளதை இறைவனுக்காக அர்ப்பணிக்கிறாங்க. இந்த கர்ப்பத்தில் உள்ளதை நான் உனக்காக அர்ப்பணிக்கிறேன், கெட்ட சக்திகளினுடைய தீண்டுதலிலிருந்தும் நிச்சயமாக நீ அவரை பாதுகாத்துக்கொள். இவ்வளவுதான் அவருடைய பிரார்த்தனை. ஷைத்தான்களுடைய தூண்டுதலிலிருந்தும் கெட்ட சக்திகளுடைய விளைவிலிருந்தும் நீ இந்த குழந்தையை பாதுகாத்துக்கொள். அப்போ கர்ப்பத்தில் இருக்கும்போதே அவங்க அதை சொல்கிறாங்க. அப்போ ஏன் சொல்கிறாங்கன்னு சொன்னால், கர்ப்பத்தில் இருக்கும்போதே அவங்களுடைய ஹஸ்பண்ட் இம்ரான் சொல்லக்கூடிய அந்த நபி மரணிக்கிறாங்க. தனியே விடப்பட்ட நிலையில் ஒன்றை நான் ஒப்படைக்கிறேன், எனக்கு வேறு கதி கிடையாது கர்ப்பத்தில் இருக்கும் பொழுது. இங்கு நாம் என்ன செய்கிறோம்? கர்ப்பத்தில் இருக்கும்போதே டாக்டர்கிட்ட ஒப்படைக்கிறோம், நீ தான் காப்பாற்றணும். இதை விட கேடு கிறுக்கு பிடித்து அடையக்கூடிய குழந்தையாகத்தான் அது பிறக்கும். அவ்வளோதான். நமக்கும் அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இன்று வளர்க்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே ஆட்டிசம், ஹைப்பர் ஆக்டிவ் சின்ட்ரோம்ஸ், என்ன சொன்னாலும் மண்டையில் ஏறாது. இப்படி பித்து பிடித்த குழந்தைகள் அமெரிக்காவில் அதிகமாகிட்டது. காரணம், வேக்சின் போட்டு நான் காப்பாற்ற போகிறேன், மருந்து மதிப்பு நான் காப்பாற்ற போகிறேன். ஆனால் இம்ரானுடைய மனைவி, என் கர்ப்பத்தில் உள்ளதை உனக்கு நான் அர்ப்பணிக்கின்றேன். எப்படி அவர்கள் விளைச்சல்களை விரும்பினார்கள் என்பதை கவனியுங்கள். தன்னுடைய விளைச்சல்கள் இன்றைக்கி பூராவும் கிறிஸ்தவர்கள் என்ற சமுதாயம் உருவாகி இருக்கின்றது. அவர் ஒருத்தரை வச்சுக்கிட்டு அவர் உருவாக்கலை, அவருடைய பெயரை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் எவ்வளவு அழகான ஒரு மனிதராகவும் தீர்க்கதரிசியாகவும் ஒரு நபியாகவும் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த ஒரு பெண் அவங்களுடைய கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே அவன்கிட்ட ஒப்படைச்சதுனால நாம் என்ன செய்கிறோம்? இங்கே டாக்டர்கிட்ட ஒப்படைக்கிறோம், ஷைத்தான்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம். இனிமேல் அது குழந்தையாக பிறக்கும். அது உங்களுடைய நன்மைகளுக்காகவா? விளைச்சல்களை நீங்கள் கருவறுத்தவர்களா அல்லது விளைச்சல்களை நாடியவர்களா என்பதை நீங்கள் அறிய வேண்டும். என் இறைவனை என்னை பாதுகாத்துக்கொள். இப்பொழுது கண்டிப்பாக வரத்தான் வேணுங்கிற அடிப்படையில் சட்டங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கே பெரும் சோதனையாக. அவர்களை இன்றே நாம் அடக்க வேண்டும். இறைவனிடம் திரும்ப வேண்டும். கெட்ட சைத்தான்களை விட்டு எங்களை பாதுகாத்துக்கொள் என்று, எங்களையும் எங்கள் குழந்தைகளையும் எங்கள் குடும்பத்தாரையும் பாதுகாத்துக்கொள் என்று திரும்ப வேண்டும். நீங்கள் அவனிடமிருந்த விளைச்சல்களை விரும்புங்கள்.
ஒரு கல்லில் ஒரு மாங்காய் கிடையாது, பத்து கல்லில் ஒன்று உண்டு, நிச்சயமாக உண்டு. எவ்வளவு உங்களுக்கு ஒன்று கொடுத்தா போதும்னு சொன்னால் அது ஒன்றே போதும். இரண்டு இருந்தால் தான் அது ஒன்று தேருங்கிறது இறைவன் அறிஞ்சிருக்கான், நீங்கள் இல்லை. அடுத்தது வந்தாலும் தேருன்னு சொல்லிட்டு இறைவன் அறிஞ்சிருக்கான், நீங்கள் இல்லை. ஒவ்வொருவரும் குடும்பத்தில் பெற்றுவிட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் காரணம் அதற்கு அடுத்து அடுத்து விளையக்கூடிய அந்த விளைச்சல்களை விரும்பவில்லை. அந்த விளைச்சல் என்னைக்கு கம்ப்ளீட் ஆகுதுன்னு சொன்னால் அவனுடைய புறத்திலிருந்து இந்த குடும்பத்திற்கு, இந்த நாட்டிற்கு, இந்த உலகத்திற்கு இது ஒன்று போதுமானது என்று அவன் அறியும் வரையில் உங்களுக்கான விளைச்சல்களை நிச்சயமாக அமைத்திருக்கின்றான். உங்களை பாதுகாப்பவர்கள் நீங்கள் இல்லை, குழந்தைகளை பாதுகாப்பவர்கள் நீங்கள் இல்லை. உங்கள் அனைவருக்கும் உணவளித்துக் கொண்டிருப்பவன் அவன்தான். அவன் உணவை அருந்துவதை தடுத்துவிட்டால் பிறகு அதற்கு உணவளிப்பவன் யார்? உங்களுடைய டாக்டர்களா? டியூப் போட்டு உள்ளே போகிற டாக்டர்களா? அது உணவளித்த